போளூர் போக்குவரத்து பணிமனை தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் கலைஞர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். பொதுமக்களுக்கு அன்னதானம், இனிப்பு வழங்கினர். திமுகவின் முன்னாள் தலைவரும் தமிழக முன்னாள் முதல்வருமான கலைஞரின் நூற்றி பதினோராவது பிறந்தநாள் இன்று திமுகவினரால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பணிமனை வாயிலில் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் போளூர் பணிமனை சார்பில் மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் டாக்டர் ஏ வ வே கம்பன் தலைமையிலும் வடக்கு மாவட்ட செயலாளர் எம் எஸ் தரணிவாந்தன் முன்னிலையில் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் போது தொழிலாளர் முன்னேற்ற சங்க பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன், அமைப்பு செயலாளர் ராஜரத்தினம், செயலாளர் அண்ணாமலை மற்றும் நடத்துனர் செயலாளர் சுதாகர், தொழில்நுட்ப செயலாளர் முரளிதரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் தரணிநாதன் உள்ளிட்ட தொழிற்சங்க நிர்வாகிகளும் தலைமை செயற்குழு உறுப்பினர் ராஜ்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே வி சேகரன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கினர்.